மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாடல் 6. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: உமை மணவாளா, மனவிரிவு ஒழிய பற்றற்ற நிலை நின்று மெய்யுணரும் உனது அன்பர்கள் உன்பால் எய்தி பாச நீக்கம் அடைந்தார்கள். அவர்கள் எல்லோரும் மனித இயற்கையில் அன்பு நீர் பெருக்கும் தலைவியர் போல் நின்னை தொழுகின்றார்கள். சிவப்பு நிறம் பொருந்திய தாமரைகள் விரியும் வயல் புடை சூழ்ந்த திருப்பெருந்துறையில் தங்கிய சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொள்ள வல்ல எமது தலைவனே, திருப்பள்ளி எழுக.